வணக்கம் உறவுகளே, இன்றைய காணொளி நம்மளோட இன்றைய சமையல் தான். பாருங்கள் உறவுகளை, நாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறது இறால், அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட், அப்புறமா தக்காளி 3 வச்சுருக்கோம், பெரிய வெங்காயம் 3 பெரிய சைஸில் 3 வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் வெட்டி வச்சுருக்கோம். உறவுகளை, நம்மளோட மசாலா இங்கே இருக்குது, தேவைக்கு எடுத்துக்கலாம். நாம் இதில் உபயோகிக்க போகிறது மஞ்சள் பொடி, மிளகு பொடி, ஜீரக பொடி, மல்லிப்பொடி தான் யூஸ் பண்ண போகிறோம். நாம் அடுப்பில் எண்ணெய் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சு எண்ணெய் காஞ்சிருச்சு. நாம் இப்போது வெங்காயம் பச்சை மிளகா போட்டுடலாம். உறவுகளை பாருங்கள், நாம் இன்றைய சமையல் முறையை உங்களுக்கும் பகிர்ந்துக்கிறதுக்கு தான் இந்த காணொளி. உறவுகளை பாருங்கள், நம்ம வெங்காயம் பச்சை மிளகா போட்டுறோம். வெங்காயம் பச்சை மிளகா கொஞ்சம் வதங்கட்டும், அது வரைக்கும் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு அப்புறமா காணொளி பதிவிடுகிற உறவுகளை. நம்மளோட வெங்காயம் அருமையாக கண்ணாடி பக்குவத்துக்கு வெந்துருச்சு. நாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கோம், 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கோம் உறவுகளை. அப்புறமா 3 தக்காளி வெட்டி வச்சுருக்கோம், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துக்கிட்டாச்சு. தக்காளி கொஞ்சம் வேகட்டும், தக்காளி கொஞ்சம் வேக விட்டுக்கலாம். உறவுகளை, தக்காளி வெந்துருச்சு. நாம் இப்போ மசாலா சேர்த்துக்கிறோம். உப்பு தேவைக்கு உப்பு, நல்ல மிளகு பொடி அரை ஸ்பூன் சேர்த்துருக்கோம், 1 ஸ்பூன் மஞ்சள் சேர்த்துருக்கோம், 1 ஸ்பூன் ஜீரக பொடி சேர்த்துருக்கோம், 1.5 ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துருக்கோம், 1 ஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்துருக்கோம். நம்ம மசாலா சேர்த்து கிளறிட்டோம். நமக்கு இப்போ தேவைக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நமக்கு கிரேவி எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. தேவைக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டோம். உறவுகளை, குழம்பு கொதிச்சிருச்சு. நம்ம தண்ணி ஊற்றி குழம்பு தேவைக்கு எல்லாம் உப்பெல்லாம் போட்டுட்டோம். இப்போது நாம் கடைசியாக சேர்க்க வேண்டியது இறால் தான். இறாலை சேர்த்துடலாம். உறவுகளை, இறாலை சேர்த்துடுறோம்.
இறால் வேகிறதுக்கு அதிக நேரம் எல்லாம் ஆகாது, கிட்டத்தட்ட ஒரு 10-15 நிமிஷமே போதும். நாம் இனியும் லெந்தா இந்த காணொளி போக வேண்டாம்னு இதோட முடிச்சுக்கிறோம் உறவுகளை. பாருங்கள், இது 10-15 நிமிஷம் வேக வச்சு நாம் இறக்கி பிரமாதமாக சாப்பிட வேண்டியதுதான் உறவுகளை. நம்மளோட உறவுகள் சப்ஸ்கிரைபர்கள் யார் வந்தாலும் இறால் குழம்பு இன்னைக்கு சாப்பிட்லாம். வாங்க உறவுகளே, பாய்.